வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்த்துடலாங்க. குழந்தை பிறக்கிறது வியாழக்கிழமைங்க. அதாவது திதின்னு பார்த்தோம்னா சப்தமி திதியும், யோகம் விஸ்கம்ப யோகத்தையும், கரணம் பவகரணத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா பூர நட்சத்திர சிம்மராசியில அமையக்கூடிய அமைப்பு. இந்த பூர நட்சத்திர சிம்மராசிக்கு சந்திராஷ்டமமா அமையக்கூடியது மீன ராசி சந்திராஷ்டமமா அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மோ டா டி டு இந்த பெயர் நாம கொண்டவங்கெல்லாம் தாராளமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாங்க. பூர நட்சத்திர சிம்மராசிங்க. சரி. ஆட்சி உச்சம் நீச்சம் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னா அது ஒண்ணுமே இல்லைங்க. பஞ்சபட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆந்தை தான் பஞ்சபட்சியா வரக்கூடிய அமைப்பு. இப்ப பூர நட்சத்திர சிம்மராசி குழந்தை பிறக்குது அப்படிங்கிற பட்சத்துல சுக்கிரன் தான் எடுத்த உடனே தசாபுத்தி நடத்துவாங்க. இருபது வருஷம் சுக்கிர தசை நடக்குங்க. சரிங்களா? அதுல பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறையலாம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சூரிய தசை வருங்க, ஒரு ஆறு வருஷம். சரி, இந்த ரெண்டு திசையும் குழந்தைகளோட வாழ்க்கையில ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நமக்கு வருது அப்படிங்கிற கணக்கு வச்சுக்கிட்டோம்னா, அந்த இருபத்தஞ்சு வருஷம் குழந்தை வளரக்கூடிய காலத்துல தந்தை நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான நிலைமையில இருந்தா தான் குடும்பத்தை நடத்த முடியும், வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணம். நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பணக்காரன் மேலும் பணக்காரனாவான், ஏழை ஒரு பணக்காரனாகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரம் அவசரத்துல குழந்தைய நீங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த பதிவு உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் ஆப்ரேஷன் பண்றதுக்கு இப்ப எல்லாமே சிசேரியன் அப்படின்னு வந்துருச்சு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சிசேரியன் பண்றது ஒரு நல்ல நேரத்துல எடுத்துட்டா கூட உங்களுக்கு கொஞ்சம் பயன்படும். சில பேர் போய் பார்க்கலாம், சில பேர்த்தினால அந்த வாய்ப்பு இருக்காது. யூடியூப் எல்லா கையிலையும் இருக்கு, உங்க எல்லாத்துக்கும் ஷேர் ஆகக்கூடிய தன்மையும் இருக்கு. நீங்க தயவு செஞ்சு பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். சரிங்களா? ஓகேங்க. சரி, இந்த லக்கணம் எந்த லக்கணம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லிடலாங்க. பூர நட்சத்திர சிம்மராசி ஓடிட்டு இருக்கறனால சுக்கிரன் தான் தசாபுத்தி. சுக்கிரனுக்கு ஆகாதவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எடுத்த உடனேயுமே தனுசு வீடும் மீன வீடும் பாதிக்கப்படுங்க. அப்போனா அந்த லக்கணமா இருந்தாங்க அப்படின்னா இந்த சுக்கிர தசை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இவன் உட்கார்ந்துருக்க சாரநாதன் புதனோட சாரத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால, அதாவது கேட்ட நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால விருச்சக லக்னம் மேச லக்னமும் பாதிக்கப்படும். இந்த ரெண்டு லக்னத்தை தவிர எந்த லக்னமா இருந்தாலும் பாதிப்புலேருந்து விலகும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராகு தோஷமா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, தாராளமா நீங்க குழந்தை எடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கு. அது பாதிக்கப்படாது, பிரச்சனையை கொடுக்காது, தந்தைக்கு வேண்டாத பிரச்சனையோ கடனோ நோய் நொடியோ கொடுக்காது, ஊரை விட்டு தேசம் விட்டு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வராது. இந்த காரணமெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இந்த குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு எப்படி இருக்கு பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம்.
அம்மா நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. சில பேர் அம்மா பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை கொடுக்கும். பின்னாடி அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இழுத்துட்டு போகுங்க. பையனா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா தொலைதூர பயணங்களை பின்னாடி விரும்புவான் அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பான் அப்படிங்கிறதும், ஒரு சில பேர் படிக்காம போயிட்டாலும் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தும். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால தந்தை எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில பத்து பைசா நிற்க வைக்க முடியாத சூழ்நிலையை கொடுக்குங்க. வீட்டுல பசுமாடு வளர்த்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாபாரத கதையை வீட்டில் போட்டு விடுங்க. செவுரு மூளை முடுக்கு பூரா கேட்கட்டும். கேட்டதுனாவே அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற காரணம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. பின்னாடி ஆசிரியராகக்கூடிய தன்மை சூப்பராக இருக்குங்க. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி வந்து அமைவா, படித்த பிள்ளைய வந்து அமைவா. தந்தை வழி சொத்துக்கள் கொஞ்சம் பயன்படும். அப்பா நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரரு, நல்ல வியாபாரி அப்படிங்கிற தன்மையும் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு குழந்தை பிறந்த நேரத்தில் பெண் பிள்ளையா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிள்ளை அதிகாரத்துக்கு சொந்தக்காரியா இருப்பா, நல்ல புத்திசாலித்தனத்தோட இருப்பா, நல்ல ஒரு ஆசிரியராக இருப்பா. சரிங்களா? கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வருங்க. சரிங்களா? கண்ணில் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கும். இதெல்லாம் பெண் பிள்ளைக்கு செய்யக்கூடிய அமைப்பு. கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்பயே இடம் வாங்கக்கூடியவங்க தாராளமாக வாங்கலாம். வீடு கட்டக்கூடியவங்க குழந்தை பிறந்த நேரத்துக்கு தாராளமாக செய்யலாம். அது ரெண்டுமே யோகத்தில் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு. சித்திரைக்கு மேலே வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணு அணுகுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கறது ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா ஜாமக்கோள் பிரசனம் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். யாருக்கும் முடிவு எடுக்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், வாஸ்து பார்க்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும், பொருத்தம் பார்க்கறதுக்கு ஐம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறோம். தாராளமாக கூப்பிடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும். கீழேயே நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தயவு செஞ்சு இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன். வணக்கம்.